வாழ்க வளமுடன். நம்ம இது வரைக்கும் கிளாஸில் பார்த்த இந்த 12 உள்ளுறுப்புகள், அதாவது இந்த பஞ்சபூத சக்தி நாளங்களின் புள்ளிகள், அதோடைய அட்டவணையை குறிப்பை தான் பார்க்க போகிறோம். இதை எப்படி இந்த புள்ளிகளை 60 புள்ளிகளையும் எளிதாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றின ஒரு சின்ன காணொளி குறிப்பு தான் இது. இதை முதல் நேரங்களை அடிப்படையாக வச்சு நம்ம பிரிச்சிருக்கோம். இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த முதல்ல ஆரம்பிக்கக்கூடிய நள்ளிரவு 1 மணி அதிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து இரவு 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 12 மணி நேர கால அளவு இன் உறுப்புகளை குறிப்பெடுத்து பிரிக்கப்பட்டிருக்கு. அதில் இந்த 1 AMலேருந்து இந்த 5 AM வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 மணி நேரம் இருக்கும் மொத்தம். அதாவது இந்த 12 மணி நேரங்களை 4 4 மணி நேரங்களாக பிரிக்கணும். எப்படி பிரிக்கணும் அப்படின்னா, அதாவது இந்த முதல் 4 மணி நேரம் அடுத்தடுத்து வரும். அந்த 4 மணி நேரமும் இருக்கக்கூடிய புள்ளி ஒரே மாதிரியான புள்ளி, இன் புள்ளி. 1லேருந்து 3 வரைக்கும் இருக்கக்கூடிய புள்ளி உங்களுக்கு தெரியும் லிவரு. 3லேருந்து 5 வரைக்கும் லங்ஸ். ஆனால் அதுக்கப்புறம் 5லேருந்து 7 வரைக்கும், 7லேருந்து 9 வரைக்கும் இடைப்பட்ட அந்த 4 மணி நேர இடைவெளி இருக்குது பார்த்தீங்களா? அந்த 4 மணி நேர இடைவெளிங்கிறது யாங் புள்ளி. அதை தான் நம்ம தனியாக பிரிச்சிருப்போம். அதுக்கப்புறம் திருப்பி இந்த 9 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும் இது ஒரு 4 மணி நேரம் இருக்குது, சரிங்களா? அப்போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 1 மணிலேருந்து திருப்பி 5 மணி வரைக்கும் இடைப்பட்ட நேரமானது அது யான். ஸோ யாங்குடைய இடைவெளி. இப்போது அதுக்கப்புறம் அந்த 5லேருந்து இந்த 9 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 4 மணி நேரம் என்னுடையது. அதனால தான் இதை நான் எப்படி பிரிச்சிருக்கோன்னா, 1லேருந்து 3, 3லேருந்து 5, திருப்பி 4 மணி இடைவெளிக்கு அப்புறம் 9லேருந்து 11, 11லேருந்து 1, 5லேருந்து 7, 7லேருந்து 9. ஸோ அதிகமாக அந்த உறுப்புகள் இயங்கக்கூடிய நேரங்களை அடிப்படையாக வச்சு நம்ம இதை பிரிச்சிருக்கோம். முதல்ல இன்னம் மட்டும் நம்ம பிரிக்கிறோம். அதனால் முதல் 4 மணி நேரம், அப்புறம் இடைவேளை, அந்த 4 மணி நேரம் யாங்குடையது, அப்புறம் திருப்பி அடுத்த 4 மணி நேரம், அப்புறம் இடைவேளை, அப்புறம் அதுக்கப்புறம் திருப்பி அடுத்த 4 மணி நேரம். அது இதெல்லாமே என்னுடைய காலங்கள். சரிங்களா? ஸோ இப்போது உங்களுக்கு தெரியும் இந்த உள்ளுறுப்புகளுடைய நேரங்கள், அதோடைய பெயர்கள், அதனுடைய குறியீடுகள் அதெல்லாம் தெரியும். ஸோ மூலகங்களை பேஸ் பண்ணி எப்படி நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்க்குறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எப்படி எண்ணுக்கு பார்த்தோமோ அதே மாதிரி இது யாங். ஸோ யாங் இங்கே பாருங்கள், இது அனைத்தும் யாங்கோடது. சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் 5லேருந்து 9 வரைக்கும் இந்த 4 மணி நேரம், அப்புறம் 4 மணி நேரம் இடைவெளி. அந்த 4 மணி நேர இடைவெளி தான் மேலே பார்த்தோம். முதல்ல 1லேருந்து 5 வரைக்கும் பார்த்தோம்ல, அது மேலே இருக்குது, அங்கே இருக்குது. அப்புறம் திருப்பி 1லேருந்து 5 வரைக்கும் 1 PM, 1 PMலேருந்து 5 PM, அப்புறம் திருப்பி 4 மணி இடைவெளி, அப்புறம் திருப்பி 9 மணிலேருந்து 1 மணி வரைக்கும். ஸோ இப்படி இது பிரிக்கப்படுது. சரிங்களா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புள்ளிகளையும் எப்படி எளிதாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிறத இதில் பாருங்கள். சரி, இப்போது லிவரை பொறுத்தளவுக்கு லிவர் மட்டும் இல்லை, சில இந்த வரக்கூடிய புள்ளிகள் பெரும்பாலும் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்று ஏறு வரிசையிலையோ இல்லை இறங்கு வரிசையில் தான் இருக்க போகுது. சரிங்களா? அதாவது எப்படின்னா 1 2 3 அப்படின்னு ஆரம்பிக்கும். இல்லை ரிவர்ஸில் வர்றதா இருந்தால் அந்த புள்ளியுடைய முடிவு எங்கே வரும், ஒவ்வொரு உறுப்புகளுடைய முடிவு எங்கே வருதோ அங்கேருந்து ரிவர்ஸில். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லிவரு 1லேருந்து ஆரம்பிக்கும். ஏன்னா இங்கே பாருங்கள், அதோடைய ஆரம்ப கால அளவு 1 மணி. அப்போ 1 2 3 போட்டிருக்கா. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், புள்ளி பார்த்தீங்கன்னா 1 2 3, இதில் மாற்றம் இருக்காது. அப்புறம் இந்த இடைவெளியை விடுங்க, அதாவது நுரையீரலை விட்டுருங்க. இப்போது திருப்பி மண்ணீரலுக்கு போகிறேன். மண்ணீரலும் 1 2 3, இதில் எந்த மாற்றமும் இருக்காது. திருப்பி நெருப்பை விட்டுருங்க, திருப்பி 1 2 3, இதில் எந்த மாற்றமும் இருக்காது. சரிங்களா? இப்போ அப்படியே நான் கீழே வர்றேன், அதாவது யாங்குடைய உறுப்புகளுக்கு வரேன். யாங்குடைய உறுப்புகள்லையும் இங்கே 1 2 3 முடிஞ்சிருச்சு. திருப்பி இது இடைவெளி, அப்புறம் திருப்பி 1 2 3, அப்புறம் இந்த எஸ்டியில் இது இடைவெளி, திருப்பி 1 2 3, திருப்பி மூப்பு மண்டலம் 1 2 3, இதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரி, இப்போது இந்த இதுக்கு இடைப்பட்ட புள்ளிகள் எல்லாமே ரிவர்ஸ் பேட்டர்னில் வரப்போகுது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? இப்போது இந்த லங்ஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு லங்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதோடைய இந்த யூங்கிற வடிவம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இந்த இடத்த மறைச்சிக்கிட்டிங்கன்னா 11ங்கிற ஒரு வடிவம் தெரியும். எல் யூவில் கீழ் பகுதியை மறைச்சிட்டா 11ங்கிற மாதிரி தெரியும். பாருங்க, நான் போட்டு காமிக்கிறேன், தெரியுதா? ஸோ அப்போது 11லேருந்து ஆரம்பிக்கப்பட போகுது. 11, 10, 9. சரிங்களா? இதுக்கு முன்னாடி இந்த மரம், நெருப்பு, மண், காற்று, நீர் என்னுடைய அந்த ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னா இதிலிருந்து ஆரம்பிக்கும். யாங்குடைய ஆர்டர் பார்த்தீங்கன்னா காற்று, நீர், மரம், நெருப்பு, மண். நம்ம கிளாஸில் அந்த ஷார்ட் ஃபார்ம் பார்த்தோமே, மானே மா கா நீ அப்படின்னு மேடம் ஒருத்தவங்க சொன்னாங்களே. ஸோ அதனால் இந்த ஆர்டர் உங்களுக்கு தெரியும், அதில் மாற்றம் இருக்காது. ஸோ இப்போ 11ங்கிறத பார்த்துட்டோம். 11, 10, 9. இந்த கடைசி வரக்கூடிய 2 புள்ளிகள் எப்படிலாம் வருங்கிறத நம்ம சொல்லுவோம் முடிச்சுட்டு. சரிங்களா? இப்போது அடுத்து ஹார்ட். ஹார்ட்டை பொறுத்தளவுக்கு இங்கே பாருங்கள், இந்த ஹச் அப்படிங்கிற வடிவத்தை நம்ம 9ன்னு ஈஸியாக மாற்ற முடியும். சரிதானே? அதனால் இப்போ நான் 9 போடுறேன். 9, 8, 7. அதே மாதிரி இங்கே பி அப்படிங்கிற வடிவம், இதை மிரர் இமேஜ் மிரரில் திருப்பி போட்டிங்க அப்படின்னா இந்த பகுதி இது எப்படி தெரியும்? இந்த பி இப்படி போகுமா? அப்போது இங்கே வரும் 9 மாதிரி இருக்கும். ஸோ 9, 8, 7 இந்த வரைக்கும் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போது அப்படியே கீழே வந்தீங்கன்னா யாங்குடைய பகுதிக்கு வந்தீங்கன்னா இந்த எல்லையை பார்த்தீங்கன்னா இதுலேயுமே உங்களுக்கு 11 அப்படிங்கிற ஒரு வடிவம் உங்களுக்கு இங்கே தெரியும். தெரியுதுங்களா? சாரி, 11ங்கிற வடிவம் தெரியுது. அப்போது இதோடைய முடிவு 11 தான் முடிய போகுது. சரி, அதை கடைசி பார்ப்போம், முதல்ல இதை முடிச்சிருவோம். சரி, எஸ்டி. இப்போ எஸ்டியை பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டி இதை வந்து தலைகீழாக பார்க்கும்போது எப்படி தெரியும் அப்படின்னா இந்த டீயோடைய அமைப்பு இப்படி தெரியும். எஸ்ஸுடைய தலைகீழும் எப்படி தெரியும்? இப்படி தான் தெரியும். கரெக்டாக? ஸோ இதை நீங்கள் இதை எப்படி இந்த குறியீடை உங்களால் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா இந்த டீயை தலைகீழ் எஸ் தலைகீழ் பார்த்தோம்னா இப்படி வந்துடும் டி எஸ். இப்போது இந்த டீயை 45ன்னு மாறிடுச்சு. ரொம்ப சிம்பிள். இப்போது 45, 44, 43. சரியா? இப்போ யூபியை பொறுத்தளவுக்கு சிறுநீர் பை. சிறுநீர் பை இங்கே எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, ஆரம்ப புள்ளியை நீர், நீர், நீர்னா ஆறு, குளம் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது 6, 6ங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா 6 ஞாபகம் வந்துடும். சரியா? 6உடைய அடுத்த நம்பர் என்ன? 7. அப்போ 6 7. அப்போ 67லேருந்து ஆரம்பிக்குது. 67, 66, 65. சரியா? இப்போ நேராக பித்தப்பைக்கு வந்துடுவோம். பித்தப்பை பார்த்தீங்கன்னா இந்த ஜியோடைய வடிவம் இப்படி இருக்கா? இந்த ஜியோடைய வடிவத்தை பார்க்கும்போது உங்களுக்கு 4 போன்ற அமைப்பு தெரியுதா? 4 போன்ற வடிவம் தெரியுதா? அப்போ இந்த 4 4 4. சரிங்களா? 4 2 முறை நான் எடுத்துக்கிறேன். 4 4. அதுக்கப்புறம் 43. இந்த புள்ளிகள் அட்டவணையில் எங்கேயுமே 42 அப்படிங்கிற நம்பர், அந்த 60 புள்ளிகள் 42ஆம் நம்பர் எங்கேயுமே வராது. அதனால் பித்தப்பைக்கு மட்டும் 2 நம்பர் வரைக்கும் மட்டும் போட்டுக்கோங்க. இதுக்கு மட்டும் கடைசி இந்த, அதாவது இந்த 3 நம்பர் கண்டுபிடிக்கணும், 3 புள்ளிகள் கண்டுபிடிக்கணும். மற்ற எல்லாத்துக்கும் 2 2 புள்ளி, இதுக்கு மட்டும் 3 புள்ளிகள் கண்டுபிடிக்கணும். அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம மேலே போயிடுவோம். முதல்ல இருந்து ஒவ்வொரு புள்ளிகள் என்னென்ன வரும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இந்த லிவரை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு லிவரும் சரி லங்ஸும் சரி, இது ரெண்டுக்கு மட்டும் அடுத்தடுத்த புள்ளிகள் அப்படியே வந்துடும், எந்த மாற்றமும் தேவையில்லை. இதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு 1லேருந்து 3 ஆரம்பிக்குது அந்த உறுப்பு. அப்போ 1லேருந்து 3, 1 2 3 4. 4 நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படியே போட்டுடலாம் 4. சரியா? இப்போது அப்படியே பாருங்கள், இங்கே லங்ஸு உடைய வடிவம் 11ன்னு சொன்னோம். அதே மாதிரி தான் இங்கே இதுக்கு அடுத்து என்ன புள்ளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே எப்படி மொதல் 4 புள்ளி அப்படியே வந்துருச்சோ அதே மாதிரி தான் வரிசையில் மாறாது. ரெண்டாவது நுரையீரலும் 11 10 9 8 அப்படியே தான் வரப்போகுது. நம்மளுக்கு கடைசி புள்ளி தெரியலை ரெண்டுக்குமே. கடைசி புள்ளி ஏன் வைக்கிறதோடைய மெத்தடு என்னென்னா, LIV, அதனால் 1 2 3. இது ஒருக்கு மட்டும்தான், இந்த ஒருதுக்கு மட்டும்தான் 3 குறியீடு வரும். மற்ற எல்லாமே 2 2 இல்லை 1 1 தான் இருக்கும். LU, SP, ஹச்ன்னு ஒன்று தான் இருக்குது, கேன்னு ஒன்று தான் இருக்குது, பின்னு ஒன்று தான் இருக்குது. ஸோ இது ஒருதுக்கு மட்டும் தான் 3. அந்த 3 வரதுனால நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா 1 2 3 அப்புறம் 4, இல்லைன்னா 1 2 3 வரைக்கும் டைம் இருக்கிறனால 1 2 3 அப்புறம் 4வது புள்ளி 4 4 4 8. ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி 8, இதுக்கு அடுத்த புள்ளி ஞாபகம் இல்லை, என்ன வரும் அப்படின்னு தெரியல. நூ ரை ஈ ரா இல் 5 எழுத்துக்கள் வருது. 5 அப்படி ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, இந்த இதோடைய மணி நேரம் 5 மணிக்கு முடியும் நுரையீரலுடைய நேரம், அதனால் 5 அப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை இந்த நூங்கிற வடிவம் 5 போல தெரியும், அதனால் அப்படி 5 ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கனாலும் சரி. இது ஒன்று. இப்போ அடுத்து மண்ணீரல். மண்ணீரல் பொறுத்தளவுக்கு ரொம்ப சுலபம், இது கஷ்டமே கிடையாது. எஸ்பியுடைய வடிவம் பாருங்கள். எஸ்ஸை பார்க்கும்போது உங்களுக்கு 5 போன்ற அமைப்பு தெரியும், வடிவம் தெரியும். இந்த பியோடைய தலைகீழி, ஐ மீன் அந்த பியை மிரர் இமேஜ் மிரரில் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தெரியும். இந்த பி இப்படி வரும் வச்சுக்கோங்களேன். அப்போது 5 9 5 9. இப்போது இதயம் 9 8 7. இதயம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிள். இதயம் எத்தனை இருக்குது? 4 இருக்குது. 4 சரியா? அதுக்கப்புறம் 4க்கு அப்புறம் நீங்கள் 3, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? இப்போது இங்கே பாருங்கள், நீரில் 1 2 3. இப்போ அடுத்த 2 தெரியலை. இதை எளிதாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இந்த குறியீடு கே அப்படிங்கிற குறியீடை நல்லா பாருங்கள், எப்படி இருக்குது கே. இந்த கேவை எப்படி சொல்லலாம், எப்படி மாற்றலாம்? மேலே ஒரு லைன் போட்டால் 7ஆக மாறும், இல்லை மேலே லைன் போட்டால் 7ஆக மாறும், அது ஒன்று. இன்னொன்று, இந்த வடிவத்தை இப்படியே வளைச்சி விட்டோம்னா இது 10ஆக மாறும். சரியா? அப்போது 7 10. சரிங்களா? அப்போ இருதய மெல்லுறை இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இருதய மெல்லுறைக்கு இதயம்ல 4வது புள்ளி என்ன இருந்துச்சு? 4ன்னு இருந்துச்சு. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4உடைய ஒரு கூட்டல் 1 5, 4க்கு அப்புறம் 1 5ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே இருக்க 3 அப்படியே வந்துடும். இல்லாட்டினா இங்கே என்ன ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா 7லிருந்து 2 கழிக்கணும். இங்கே 2 ஏன் கழிக்கணும் அப்படிங்கிறத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா 9 7, 9ல் 7 போச்சுன்னா 2, அந்த 2 இங்கே கழித்தோம் அப்படின்னா 5 கிடச்சிரும். சரிங்களா? அப்புறம் 5லேருந்து 2 போச்சுன்னா திருப்பி 3 கிடச்சிரும். நீங்கள் இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது நேர அடிப்படையில் 9, 7லேருந்து 9ங்கிறது இருதய மெலோரை. சரிங்களா? அப்போ 9ல் 7 போச்சுன்னா 2 இருக்கும், அதாவது 2 கிடைக்கும். அப்போ 7லேருந்து 2 போனால் 5, 5லேருந்து 2 போனால் 3. இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ மேலே முடிஞ்சிருச்சு. இப்போ அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா யாங்குக்கு வருவோம். யாங்கை பொறுத்தளவுக்கு பெருங்குடல் அதே மாதிரி தான். பெருங்குடலை ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு நாலாவது புள்ளி உங்களுக்கு தெரியல. ஆக்சுவலாக இந்த முதல் புள்ளி வந்து சொந்த புள்ளி. முதல் புள்ளிங்கிறது காற்றுல காற்று சொந்த புள்ளி, அப்போ அதை விட்டுருங்க. நாலாவது புள்ளி தெரியல. அப்போ இரண்டாவது புள்ளியும் மூன்றாவது புள்ளியோடைய கூடுதல் தான் இங்கே நெருப்பு புள்ளி. 2 + 3 5. இப்படி ஞாபகம் வச்சுட்டாலும் சரி. இந்த பெருங்குடலுடைய ஆரம்ப நேரமானது 5, அதனால் 5 நான் அப்படியே போட்டேன் அப்படின்னு ஞாபகம் வச்சாலும் சரி. ஓகேவா? இப்போ இதுக்கப்புறம் இங்கே எல்லையோடைய வடிவம் 11 போன்ற அமைப்புலையும் நம்மளுக்கு தெரியும், அந்த வடிவம் தெரியும். அப்போ 11 11 1 முடியுது. அதுக்கப்புறம் எஸ்டியில் ரொம்ப சிம்பிள். 45 நம்மளுக்கு எஸ்ஐயும் டியும் தலைகளாக திருப்பி போட்டால் தலைகள் எப்படியும் 45 தெரிஞ்ச மாதிரி 45 44 43. இங்கே 2 நம்பரை கழிங்க, ஒரு நம்பர் 2 நம்பரை கழிங்க. சரிங்களா? கழிச்சிங்கன்னா அதாவது இந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்பர்லேருந்து இந்த இடத்துல நம்பராக இருக்குது வந்து இங்கே கூடுதல் பண்ணோம், ப்ளஸ் கூடுதல் பண்ணோம், இங்கே கழிக்க போகிறோம். அந்த 4 அப்படியே போட்டுக்க போகிறோம். 4ல் 3 போச்சுன்னா 1, 41 கிடச்சிருச்சா? அதுக்கப்புறம் இங்கே அஞ்சாவது புள்ளி நம்மளுக்கு தெரியலை, அதனால் 5 புள்ளி நான் மைனஸ் பண்ணுறேன். ஐ மீன் 5 நம்பரை நான் மைனஸ் பண்ணுறேன். 41ல் 5 போச்சுன்னா 36, 36 தானே? கரெக்டு தான். அப்போது 41லேருந்து 5 கழிச்சோன்னு 36. இப்போது நேராக இதுக்கு வந்துடுவோம். சிறுகுடல் 1 2 3 இது வரைக்கும் இருக்குது. இப்போ 4 5 நம்மளுக்கு தெரியலை. நாலாவது புள்ளி எஸ்ஐயை பொறுத்தளவுக்கு ரொம்ப ஈஸி. இதுவும் குறியீடை ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ்ஸை பார்த்தாலே உங்களுக்கு 5ங்கிற வடிவம் ஞாபகம் வரணும். அதுக்கப்புறம் என்ன இருக்குது? அதுக்கப்புறம் அந்த ஐ அதை விட்டுருங்க, 5ங்கிற வடிவத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது நாலாவது புள்ளியானது 5.
எஸ்ஐயில் நாலாவது புள்ளி 5. ஓகேவா? இப்போது இந்த நாலாவது புள்ளி எப்படி நம்ம இங்கே எஸ்ஐ நம்ம 5ங்கிறத மாற்றணுமோ அதே மாதிரி எஸ்ஸை என்னவா ஈஸியாக மாற்றலாம் அப்படின்னா இங்கே ஒரு நடுவில் ஒரு கோடு போட்டால் 8ஆகவும் மாற்றலாம். அப்போது 8 புரிஞ்சிருச்சா? அப்போ 1 2 3 5 8. அப்புறம் யூரினரி பிளாடரில் வந்து 67லேருந்து ஆரம்பிக்குது. 67, 66, 65. அடுத்த 2 புள்ளிகளை ஞாபகம் வைக்கிறது எப்படின்னா ரொம்ப சுலபம். அதையும் எப்படி பண்ணலாம்னா 6 6 6, அதுவும் நாலாவது புள்ளி 6 சீரீஸ்லாம் வரப்போகுது. இங்கே எப்படி பார்த்தோமோ 6ல் இங்கே 6ல் 5 போனால் அப்படி பார்த்தாலும் சரி, அது குழப்பற மாதிரி இருக்கும். இல்லைனா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இங்கே இருக்கக்கூடிய 5 நீக்கிருங்க. அப்போது 60 அப்படிங்கிறது உங்களுக்கு கிடச்சிரும். சரியா? அப்போ நாலாவது புள்ளி கிடச்சிருச்சு. 6 6 6, அதே 6 தொடர்ச்சி தான் வரப்போகுது. அதுக்கு அடுத்த நம்பர் நம்மளுக்கு தெரியல, 5 நம்பர் முன்னாடி இருக்குது, அதை நான் நீக்கிடுறேன், அதை 60 மாற்றிடுறேன். 60 கிடச்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இங்கே ஒவ்வொரு புள்ளியையுமே நான் 10 10ஆக பிரிக்கிறேன். 10, 20, 30, 40. அப்போ ஒவ்வொரு புள்ளிக்கும் நான் 10 10ஆக கொடுத்து என்ன பண்ணுறேன், மொத்தம் 4 புள்ளிக்கும் 40 ஆக்கிடுறேன். அந்த 40 இங்கே போட்டுக்கிறேன். ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். ரைட். அதுக்கப்புறம் மூப்பு மண்டலம் 1 2 3 மறக்காது, அது அப்படியே வந்துடும். இப்போ அடுத்த 2 புள்ளி தெரியல. மூப்பு மண்டலம் பொறுத்தளவுக்கு இங்கே நாலாவது புள்ளி தெரியல, என்ன பண்ணுங்க, 3 கூட்டுங்க. இங்கேருந்து மூப்பு மண்டலத்துக்கு 3 கூட்டினீங்கன்னா 6 கிடச்சிரும். 6க்கு அப்புறம் இங்கே 3 கூட்டின மாதிரி அதுக்கப்புறம் 4 கூட்டுங்க, 10,000. இங்கே 3, இந்த 3 ஞாபகம் வச்சு இங்கே 3 கூட்டுங்க, இங்கே 4 கூட்டுங்க. முதல்ல 3 அப்புறம் 4. இப்போ 43க்கு அப்புறம் 42 எங்கேயுமே வராது. அதனால் 41 தான் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக. 41 44லேருந்து 1 கழிஞ்சதுனால 43 ஆகிடுது. அப்புறம் 2 கழிச்சோன்னா 41, அப்புறம் 3 கழிச்சோன்னா 38, அப்புறம் 4 கழிச்சோன்னா 34. ஸோ இப்படி தான் நீங்கள் ஓவராலாக எல்லா புள்ளிகளையும் எளிதாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப சுலபம். எங்கேயுமே குறியீடை மட்டும் மறந்துடாதீங்க. குறியீடுகளை மறக்காமல் இருந்துச்சுன்னா ஈஸி. அங்கங்கே இந்த நேரங்களை குறிப்பு வச்சும் பார்த்துக்கோங்க. அப்போ எல்லா புள்ளிகளையும் சுலபமாக மைண்டில் ஏற்றிக்கலாம். ஒவ்வொரு குறியீடையும் மைண்டில் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு புள்ளியும் ஈஸியாக வந்துடும். ஸோ இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மொத்த ஒவ்வொரு உறுப்புடைய மொத்த புள்ளிகள் எத்தனை அப்படிங்கிறதுக்கும் ஒரு சில ஷார்ட் ஃபார்ம் இருக்குது. அதை நாம் பின்னாடி பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.